பெரியவங்களுக்கெல்லாம் இல்லைங்க, இப்பெல்லாம் சின்ன குழந்தைங்க இன்னும் டென்ஷன் பண்ணாதே அப்படிங்குது. முதல்ல இதுக்கே யாருக்கு அர்த்தம் தெரியாது. இது புரியாமல்லாம் இன்னும் நிறைய டெக்னிக்கல் டேர்ம் இருக்குங்க. பத்து வருஷம் கழிச்சு உங்களுக்கு பிடிக்காத ஒருத்தரை பார்க்குறீங்க. இப்போ ஒன்று வருது இல்லையா, நீ என்ன வந்து ஃபோட்டோ வச்சுக்கிட்டு என்ன இது பண்ணிட்டு இருக்காத, நான் எப்படி ஞானியாக இருக்கேங்கிறத நீ கற்றுக்கிட்டு நீ ஞானியாகுன்னு சொல்லுவார். புரிஞ்சுக்குங்க, ஞானிகளுக்கும் கோவம் வரும், டென்ஷன் வரும், பயம் வரும், எல்லாம் வருங்க. ஐயையோ போச்சே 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 போச்சேன்னு ஏழு வருஷமா அதையே பேசிட்டு இருக்குது. சில பேர் பார்த்தீங்களா, செழிக்கட்டும் விவசாயம், சீர்படட்டும் நிர்வாகம், உலக மக்கள் முகங்களில் நிலவட்டும் புன்சிரிப்பு, வளர்க ஆன்மீகம், வாழ்க வாழ்வாங்கு. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மேஜிக் மைண்ட், மாயாஜால மனம். நாம் இப்பொழுது மனதை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். கற்றுக்கொள்ள இருக்கிறோங்கிறது வேற, சிந்திக்க இருக்கிறோங்கிறது வேறங்க. நமக்கெல்லாம் ஏன் ஒன்று புரியலன்னா சிந்திக்கிறதுக்கு நேரம் கொடுக்கறது. அடிக்கடி நான் பேசும் பொழுது சிந்தியுங்கள் சிந்தியுங்கள் அப்படிம்போம். இதுக்கு அர்த்தம் தெரிஞ்சாவே நம்ம அடுத்த லெவலுக்கு போயிடலாங்க. காலையில் பத்து பத்துக்கு ஆஃபீஸுக்கு போகிறீங்க, மேனேஜர் திட்டுறாரு, பத்து மணிக்கு வர வேண்டியது ஏன் பத்து நிமிஷம் லேட்டுன்னு திட்டுறாரு. உடனே சொல்கிறேன்னு நம்ம கோவம் வந்துடும். மேனேஜர் நம்ம மனசுக்குள்ளே திட்டுவோம், வந்து உட்காந்துருப்போம். ஸோ அந்த கோபம் அப்படியே மனசில் தங்குது. இதே ஒரு அஞ்சு நிமிஷம் சிந்திச்சிருந்தா, திட்டி முடிச்சுன்னு வந்து உட்காந்துட்டு கண்ணை மூடி அந்த கோபம் தீரும் வரை சிந்திச்சிருந்தால் அன்று அந்த கோபம் தீர்ந்திருக்கும். இல்லை நம்ம மேலே தான் தப்பு, லேட்டாக வந்திருக்கிறோம், நம்ம மேனேஜர் தான் அப்படி தானே திட்டுவோம் அப்படின்னு நம்ம யோசிக்கணும். நம்ம வேலைக்காரங்க லேட்டாக வரும்போது இப்படி தானே கோவப்படுறோம். இப்படி கொஞ்சம் சிந்திச்சிருந்தோம்னா அது கிளியர் ஆயிருக்கும். இப்படி வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் சிந்திக்காமையே பெண்டிங் இருக்கு. அதனால் மனதை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் சிந்திப்பதற்கு நேரம் ஒதுக்க வேண்டும், சிந்திக்க தெரிய வேண்டும். அப்போ நம்ம என்ன கற்றுக் கொடுக்க போறோம்னா, சிந்திக்கிறது எப்படின்னு தெரிஞ்சாவே மனசை கண்ட்ரோல் பண்ணிடலாங்க. மனம் நமக்கு என்ன துன்பம்லாம் கொடுக்குதுங்க? டென்ஷன், கோபம், பயம், கடுப்பு, வேதனை, வஞ்சம், பழிக்கு பழி வாங்குறது, தற்கொலை பண்ணிக்கணுமான்னு தோன்றது, எதுக்கு தான் வாழ்கிறோன்னு தோன்றது. பெரியவங்களுக்கெல்லாம் இல்லைங்க, இப்பெல்லாம் சின்ன குழந்தைங்க இன்னும் டென்ஷன் பண்ணாதே அப்படிங்குது, ஒரே டார்ச்சராக இருக்குது அப்படிங்குது சின்ன குழந்தை. அதுக்கு அந்த வார்த்தைக்கு கூட அர்த்தம் தெரியாது. சின்ன குழந்தைங்க ஒன்று ஒன் அம்மா பார்த்து ஒன்று இரு வச்சு செய்கிற அப்படிங்குது.
நீங்க நெகட்டிவான என்னென்ன என்னென்னு இருக்குங்க? டென்ஷன், கோபம், பயம், கவலை, வஞ்சம், கடுப்பு, வேதனைன்னு இருக்கு இல்லைங்களா? இதெல்லாம் வரும்பொழுது நாம் என்ன செய்யணும்னு இது வரைக்கும் பள்ளியிலும் சொல்லிக் கொடுக்கல, கல்லூரியிலும் சொல்லிக் கொடுக்கல, அப்பா அம்மாவும் சொல்லிக் கொடுக்கல, யாரும் சொல்லிக் கொடுக்கல. ஆனால் எல்லாரும் அமைதியாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும், சந்தோஷமா இருப்பாங்க. சொல்லுவாங்க, சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? அதெல்லாம் கற்றுக்க போகிறோம். டென்ஷன்னா என்னன்னு தெரிஞ்சாதானே டென்ஷன் வரும்போது குறைக்க முடியும். கன்ஃபியூஷன் அப்படிங்கிறதுக்கு டெஃபினிஷன் தெரிஞ்சாதான் உங்களுக்கு கன்ஃபியூஷன் இல்லாமல் வாழ முடியும். புரிஞ்சுக்குங்க, ஃபீலிங்ஸ் வேற, emotions வேற. தமிழில் சொல்கிறேங்க, உணர்வுகள் வேற, உணர்ச்சிகள் வேற. முதல்ல இதுக்கே யாருக்கு அர்த்தம் தெரியாது. இது புரியாமல்லாம் இன்னும் நிறைய டெக்னிக்கல் டேர்ம் இருக்குங்க. சில வார்த்தைகளுக்கு அர்த்தம் தெரிஞ்சாவே அதை நம்ம சமாளிச்சிடலாம். உணர்வுகள், உணர்ச்சிகள் ரெண்டு வேற வேறங்க. நம்ம என்ன சொல்றோம்? உணர்ச்சி வசப்பட்டுட்டோம்னு சொல்றோம் தவிர உணர்வு வசப்பட்டோம்னு சொல்றதே கிடையாது. உணர்வுங்கிறது என்னன்னா, இந்த வினாடியில் வரும் ஒரு ஃபீல், ஒரு எண்ணம், ஒரு இந்த வினாடியில ஒரு விஷயம் வந்துச்சுன்னா உணர்வுங்க. என்னைக்கோ நடந்ததுக்கு இன்னைக்கு வந்தா உணர்ச்சி. இன்னைக்கு ஒருத்தர் கோவப்படுத்துறாரு உங்களை, டக்குன்னு கோவம் வந்துருச்சுன்னா இதுக்கு பேரு ஃபீலிங்ஸ். கோவம் வருது. பத்து வருஷம் கழிச்சு உங்களுக்கு பிடிக்காத ஒருத்தரை பார்க்குறீங்க, இப்போ ஒன்று வருது இல்லையா? இதுதான் உணர்ச்சி, எமோஷன். ஞானிகளுக்கு எமோஷன் கிடையாது. ஞானிகளுக்கு உணர்ச்சியே இருக்காது, உணர்வுகள் மட்டும்தான் இருக்கும். குழந்தைகளுக்கும் ஞானிகளுக்கும் emotions ஜீரோ. எப்போ emotions இல்லையோ நீங்கள் ஞானி. உடனே அந்த ஞானியோட பேர் சொல்லுங்க, நான் ஃபோட்டோ வாங்கி வீட்டில் வச்சு மாலை போடுறேன்னு கேட்கக்கூடாது. ஞானிகளின் படத்தை வைத்து பூஜை செய்வதை விட, ஞானிகளின் புகைப்படத்தை வைத்து மாலை போடுவதை விட, ஞானிகளுக்கு விளக்கு ஏற்றுவதை விட, ஞானிகள் காலில் விழுவதை விட, அந்த அந்த ஞானி ஏன் ஞானியா இருக்கான்னு க கற்றுக்கிட்டு நாமளும் ஞானியாகிறதா சிறப்பு. ஆனால் குருநாதர் சொல்லுவாருங்க, நீ என்ன வந்து ஃபோட்டோ வச்சுக்கிட்டு என்ன இது பண்ணிட்டு இருக்காத, நான் எப்படி ஞானியா இருக்கேங்கிறத நீ கற்றுக்கிட்டு நீ ஞானியாகுன்னு சொல்லுவார். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், யாராவது ஒரு சாமியார் இருந்தால் போதும், ஒரு ஃபோட்டோ வச்சுக்கிட்டு மாலை போட்டு பதினஞ்சு ஐம்பது வருஷமாக டிவோட்டியாகவே இருக்கிறோம். எப்போ நம்ம சாமியார் ஆகிறது, நம்ம எப்போ ஆசிரமிக்கிறது?
அவங்க என்ன பண்ணுவாங்க, கடைசி வரைக்கும் டிவோட்டியே வச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு இன்னொரு சாமியார் வந்து காம்படிஷன் தெளிவாக இருப்பாங்க, லிமிட் வச்சிருப்பாங்க, அதுக்கு மேலே சொல்லி தர மாட்டாங்க. அப்போ நம்ம இனி என்ன கற்றுக்க போகிறோம், மேஜிக் மைண்டில் என்ன கற்றுக்க போகிறோம்னா, emotions இல்லாமல் வாழ்றது எப்படிங்க. எமோஷன் வந்தால் எப்படி அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது, கண்ட்ரோல் பண்ணுறதுங்கிறத விட ஹேண்டில் பண்ணுறது. கண்ட்ரோலுக்கு வேற அர்த்தம், ஹேண்டிலுக்கு வேற அர்த்தம். ஹேண்டில் தான் பண்ணணும். ஞானிகளுக்கு கோவம் வராதுன்னு யாருங்க சொன்னா? புரிஞ்சுக்குங்க, ஞானிகளுக்கும் கோவம் வரும், டென்ஷன் வரும், பயம் வரும், எல்லாம் வருங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க. ஆனால் அது எவ்வளோ நேரம் இருக்குங்கிறதா நீங்கள் ஞானியா இல்லையாங்கிறது. உங்கள் செல்ஃபோன் தொலைஞ்சு போச்சுங்க, ஐஃபோன், உடனே ஐயையோ போச்சே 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 போச்சேன்னு ஏழு வருஷமாக அதையே பேசிகிட்டு இருக்குது. சில பேர் பார்த்தீங்களா, எப்போ போனாலும் சரி அஞ்சு வருஷம் உள்ள கதை ஆகி போச்சுங்க, ஸோ அதவே பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ ஏழு வருஷமாக செல்ஃபோன் காணாமல் போனதை நீங்கள் பேசிகிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் ஏழு வருஷம் ஞானி. இன்னொருத்தர் செல்ஃபோன் காணாமல் போனால் ஏழு மாதம் பேசுகிறாரு, அவர் ஏழு மாதம் ஞானி, சீனியர். இன்னொருத்தர் ஏழு நாள் பேசுகிறாரு, புரிஞ்சுக்கு இது அளவு. இவர் ஏழு நாள் ஞானி. ஒருத்தர் ஏழு மணி நேரம், இன்னொரு ஏழு நிமிஷம், ஒருத்தர் ஏழு செகண்டு. அப்போ ஞானிகளுக்கும் செல்ஃபோன் பான காணாம போனால் அவருக்கும் கோவம் தான் வரும். பல பேர் அப்படிதான். அந்த கிளாஸ் நடத்துகிறவங்க பார்த்து அவங்க கோவப்பட்டு நீங்கள் ஏன் கோவப்படுறீங்க கிளாஸ் எடுக்கிறேன்னு, எங்க எல்லாத்துக்கும் மனுஷன் தாங்க, எல்லாத்துக்கும் வருங்க. அது வரும்போது அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க, அது எவ்வளோ நேரம் இருக்குது, அதனால அவங்க பாதிப்படைகிறாங்கிறது தான் முக்கியம். அப்போ ஒரு ஏழு செகண்டு டென்ஷன் ஆகிட்டு சரி புதுசாக இன்னொரு ஐஃபோன் எப்படி வாங்கலாம்னு யோசிச்சிட்டாருன்னா ஞானி. அதை மறந்துட்டு ஆ முடிஞ்சு போச்சு அப்படின்னு அதவே ஐயோ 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 ஐயோன்னு அடிச்சிட்டு இருந்தா நம்ம அந்த அளவுக்கு ஞானி. டைமிங் தான் முக்கியம். நண்பர்களே, sarakalai அப்படிங்கிறது என்னுடைய பல வருட தேடல். சரக்கலைங்கிறது பொதுவாக யாருக்குமே தெரியாதுங்க. சரக்கலைன்னு ஒன்று இருக்கிறதே முதல்ல தெரியாது. அதே சமயத்துல இந்த sarakalai தெரிஞ்சவங்க ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படியே தெரிஞ்சிருந்தாலும் அவங்க சொல்லிக் கொடுக்கறதுக்கு மனசு இல்லை. அப்படியே சொல்லிக் கொடுத்தாலும் சொல்லிக் கொடுக்கறது பல பேர்த்துக்கு புரியறது இல்லை. ஒரு சில பேர் இதை கற்றுக் கொடுத்துட்டு இருந்தாலும் அவங்கள ஊருக்கு தெரியல. இப்படிப்பட்ட ரொம்ப முக்கியமா நமக்கு தேவைப்படுற ஒரு கலை இப்ப நமக்கு கிடைச்சிருக்கு. நடுமணம் நம்பனா மட்டும்தான் ஒண்ணு நடக்கும். இதான் கான்செப்ட். அப்ப இந்த நடுமணம் நம்புற நேரத்தை கண்டுபிடிக்கிறது sarakalai தெரிஞ்சவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சுலபமானது. நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு நோய்களை sarakalai மூலமாக நாம் சரி செய்ய முடியும். சரம் எப்பொழுது உண்மை மட்டும்தான் பேசும். யாராலும் இதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. எதிரில் பேசுறவங்க உண்மை பேசுறாங்களா பொய் பேசுறாங்களா ஒரு வினாடியில கண்டுபிடிக்க முடியும். ஆச்சரியமா இருக்கும். சரத்துக்கு இதெல்லாம் நல்லா தெரியும். சூரிய உதயத்துக்கு முன்னால பின்னால சரம் எப்படி இருக்கணும்னு ஒரு கணக்கு இருக்கு. அதை தெரிஞ்சுக்கிட்டு காலையில் எந்திரிச்சு உடனே நேரத்தை பாக்குறோம், சரத்தை பாக்குறோம். அது சரியா இல்லைன்னா அந்த சரத்தை உடனே மாத்தி அமைச்சிட்டோம்னா நினைச்ச மாதிரி வாழ்க்கை இருக்கும். சூன்யம் வச்சுட்டாங்க, பில்லி சூன்யம், ஏவாள் வவ்வால் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லைங்களா? அடுத்தவங்க நல்லா இருக்கக்கூடாதுங்கிற எண்ணத்தோட செய்யற செயல், கைத்தெரிச்சல், பொறாமை, இது மூலியமா நம்மளை நோக்கி தீய சக்திகள் வந்துகிட்டே இருக்கும். sarakalai அப்படிங்கிற ஒரு அருமையான கலையை கத்துக்கிட்டு அதை தொடர்ந்து பயிற்சி செய்யும் பொழுது நம்மளை சுத்தி ஒரு பாதுகாப்பு வளையம் உருவாகும். பாருங்க, நல்லா கவனிங்க. நமக்கு பிரச்சனையை பத்தி பேசிட்டு இருக்கோம். இந்த பிரச்சனைக்கு அடிப்படை காரணம் புரியாமை, புரியாமைக்கு அடிப்படை காரணம் சக்தியின்மை. அப்ப இந்த சக்தி அதிகரிச்சோன்னு ஆட்டோமேட்டிக்கா புரிஞ்சிரும். ஆட்டோமேட்டிக்கா இந்த கவலை கோபமெல்லாம் நம்மளை விட்டு வெளியே போயிடும். அன்பு நண்பர்களே, இந்த அற்புதமான sarakalai பயிற்சி ஒரு மாத வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக இந்த வகுப்பு நடைபெறும். இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை ஆன்லைன்ல ஏழு நாள் இந்த வகுப்பை கற்றுக் கொடுப்பாங்க. இந்த ஏழு நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா இருபத்தி மூணு நாட்கள்ல நீங்க பயிற்சி செஞ்சு அதுல வர சந்தேகங்களை எல்லாம் கேட்டு அதுக்கு ஒரு குரூப் கிரியேட் பண்ணி சேனல் கிரியேட் பண்ணி உங்க சந்தேகத்தை எல்லாம் கிளியர் பண்ணணும். ஆனா புரிஞ்சுக்குங்க, வெறும் கத்துக்கிட்டா மட்டும் இந்த பயிற்சி கைவல்யமாகாது. கத்துக்கணும், புரிஞ்சுக்கணும், அதை வந்து நீங்க நடைமுறைப்படுத்தணும், சந்தேகம் வரும் கேட்கணும். இப்படி சந்தேகத்தை சரி பண்ணனா மட்டும்தான் உங்களுக்கு கைவல்யமாகும். எனவே இந்த வகுப்பு ஒரு மாத வகுப்பு. இந்த வகுப்புக்கு கட்டணம் ஐயாயிரம் ரூபாய். இந்த ஐயாயிரம் ரூபாங்கிறது ஆன்லைன் வகுப்புக்கும் இந்த இந்த இருபத்தி மூணு நாள், அதாவது ஒரு மாசம் ஃபுல்லா உங்களது சந்தேகங்களை தீர்க்கறதுக்கும் சேர்த்து தான். கண்டிப்பா இந்த ஐயாயிரம் ரூபாய் உங்களுக்கு கொடுக்கிற சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் உங்களுக்கு பத்தாது. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்கும், அந்த அளவுக்கு நாலேஜ் ஃபுல்லா இருக்கும். இதுவரை யாருமே இவ்வளவு ஓப்பனா சொல்லிக் கொடுக்காத ஒரு விஷயம். ஒருவேளை இந்த ஆன்லைன் புக்கிங் தெரியாத நபர்கள் மட்டும் eight double two zero double six seven one two zero அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்க பதிவு செஞ்சுட்டு இந்த வகுப்புல கலந்துக்குங்க. இந்த sarakalai சம்பந்தப்பட்ட மேலும் பல தகவல்கள் உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது, அதை நீங்க பாருங்க. வாருங்கள் நண்பர்களே, sarakalai கற்றுக்கொள்ளுங்கள்.